வணக்கம், welcome to Thalapathymunish TV. இன்றைக்கி நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தன். குட் நைட் மணிகண்டன், அப்புறம் வந்து குரு சோமசுந்தரம் இவங்களோட நடிப்பில் வெளிவந்திருக்கு இந்த படம். ராஜேஸ்வர் காளிசாமி அப்படின்றவர் தான் வந்து படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. படத்தோட பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் லைஃபு, ஒரு மிடில் கிளாஸ் மேன், அவனுக்கு என்ன நடக்குது, அவன் வாழ்க்கையில் எப்படி போகிறான், என்ன அடிகள் படுறான் அப்படின்றது தான் படம். இது மாதிரி 1008 கதைகள் இருந்தாலும் இந்த கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து திரைக்கதை வந்து நல்லாவே பண்ணி எடுத்திருக்காங்க. படத்தில் வந்து ஒரு 80% வந்து படம் ஃபுல்லாகவே காமெடி தான். சீன் பை சீனே வந்து காமெடி தான். அதாவது எந்த சீனுமே வந்து ஆர்டிஃபிஷியலாகலாம் கிடையாது. படத்தோட அந்த கதையோட ட்ராவல் ஆகிற மாதிரி காமெடி. அதனால அதான் அந்த படத்துக்கு வந்து பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். படத்தில் வந்து குரு சோமசுந்தரம் வந்து ஒரு வில்லன் மாதிரியும் சொல்ல முடியாது, ஒரு ஹீரோன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணியிருக்காப்புல. ஹீரோவுக்கு மச்சான் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. மச்சானுக்கும் மாமனுக்கும் இடையில இருக்க ஈகோ வந்து படத்தில் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. படத்தில் சூப்பர் வேறு அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா வந்து படம் வந்து ஒரு கொங்கு ஏரியாவில் நடக்கிற மாதிரி பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இன்டர்காஸ்ட் மேரேஜ் அப்படி இப்படின்னு ஒரு மிடில் கிளாஸ் லைஃபு அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக படத்தில் இருக்குது. எந்த இடத்துலையுமே வந்து படம் வந்து போர் அடிக்குதுன்ற மாதிரியே கிடையாது. ஒரு சில சீன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சீனை கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சே தவிர என்னடா அது போரிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சீன்ஸுமே கிடையாது படத்தில். நல்லா இருந்துச்சு படம். 2.5 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு படம். வந்து படத்தில் வந்து பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ மணிகண்டனும் குரு சோமசுந்தரம் அவங்க ரெண்டு பேரும் தான். ரெண்டு பேரோட லைஃப்பை மூவ் ஆகி தான் படம் ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகுது. படத்தில் வேறு சூப்பர் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப், அவன் வந்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறான், அவனோட என்ன நடக்குது, எதிர்பாராப்ப என்ன நடக்குது, தனக்கு ஏற்படுற அந்த அவமரியாதை இதெல்லாம் வந்து எப்படி சகிச்சுக்கிறான், எப்படி தாங்கிக்கிறான் அப்படின்ற விஷயங்களை தான் வந்து ரொம்ப நீட்டாக கொண்டு போயிருக்காங்க படம் ஃபுல்லாகவே. ஃபைனலாக அவன் ஜெயிச்சானா தோத்தானா அப்படின்றத விட சினிமாவில் நடக்கும்ல ஒரு மேஜிக் நடக்கும், லைஃப்பில் ஒரு பயங்கரமான மேஜிக் நடக்கும் அப்படி இப்படின்லாம் கதை விடுவாங்க. அப்படிலாம் ஒரு மண்ணுமே கிடையாது. நீ வந்து உன்னோட லைஃப்பும் சரி, உன்னோட வாழ்க்கையும் சரி, உன்னோட வேலையும் சரி, உன்கிட்ட கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். நீ ஒன்றில் தோக்கிறியா அடுத்த ஒரு விஷயத்துக்கு போகணும், அதுலேயும் தோக்குறியா ஜெயிப்ப, கண்டிப்பாக இதுலேயும் ஒன்றில் ஜெயிப்ப அப்படின்னு இந்த படத்தில் வந்து காட்டியிருக்காங்க. நமக்குள்ளே என்ன தான் ஈகோ இருந்தாலும் வந்து ஒரு சில நேரத்தில் அந்த ஈகோவை நம்ம இறக்கி தான் ஆகணும். அக்செப்ட் பண்ணிட்டு ரியாலிட்டி லைஃபுக்கு ஏற்ற மாதிரி போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ப்ரீவியஸ் படத்தை விட இந்த படம் சூப்பர்னே சொல்ல போனோம். ஏன்னா காமெடி படத்தில் வந்து பெருசாக ஒர்க் ஆகிருக்கு. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் பார்க்கக்கூடிய படங்களில் ஒன்றாக இது கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி.